குலசாமிக்கு யாரு தேங்காய் உடைக்கக்கூடாது. நாம் வணங்குற குலசாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், சாமியை வணங்கணும் அப்படின்னு நம்ம குலசாமி கோயிலுக்கு போனோம் அப்படின்னா, அப்படி தேங்காய் அந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது யாரெல்லாம் உடைக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல தேங்காய் உடைக்கிறதுக்கு தகுதி அப்படி எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் தகுதியெல்லாம் இல்லை. தேங்காய் யாரு வேணாலும் உடைக்கலாம். நல்ல எண்ணங்களோட இருக்க பெருமக்க யாரு வேணாலும், சின்ன குழந்தையிலிருந்து முதியோர்கள் வரைக்கும் யாரு வேணாலும் அந்த சாமி பரிபூரணமாக ஏற்றுக்கிறோம். அப்புறம் எதுக்குங்க இன்னைக்கு இந்த பதிவு? எல்லாரும் தான் தேங்காய் உடைக்கலாமே, அப்புறம் ஏங்க தேவையில்லாமல் அந்த பதிவை போட்டிருக்கீங்க அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பாங்க. இருந்தாலும் இந்த பதிவின் மூலமா ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளத்தான் ஆசைப்படேன். பெண்கள் உடைக்கலாமா? தாராளமாக உடைக்கலாம். ஆண்கள் தாராளமாக உடைக்கலாம். குழந்தைகள் தாராளமாக உடைக்கலாம். இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குலசாமி எல்லையில அந்த குலதெய்வம் அதிகாரம் படைத்த பெருமக்கள், அந்த பூசாரி பெருமக்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல பூசாரி பெருமக்களால அந்த தேங்காய் உடைக்கப்படும். எல்லா இடங்கள்லையும் நடக்கிறது. ஒரு சில எல்லைகள்ல பூசாரி அந்த இடத்துல இல்லை அப்படின்னா அந்த குடும்ப தலைவன் அந்த இடத்துல தேங்காய் உடைக்கலாம். தேங்காய் உடைக்கும் போது மரியாதையோட துண்டு இருந்தா இடுப்புல கட்டி தெய்வத்தை வணங்கி தீபாரதனையில காட்டி அந்த தேங்காயை நாம உடைப்போம். சரி, அப்படி தேங்காய் உடைக்கும் போது அந்த தேங்காய் சரியா உடையலை அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு ஒரு சில மன வருத்தம் ஏற்படும். நம்ம கொடுத்த அபிஷேகத்தை சாமி ஏத்துக்கல, ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உடைச்ச தேங்காய் சரியா உடையல அப்படின்னு அதோட நம்ம விட்டுட்டு வந்துடக்கூடாது. மறுபடியும் ஒரு தேங்காய் வாங்கி அந்த சாமிக்கு ஒரு அபராத காணிக்கையை செலுத்தி, ஐயா குற்றம் குற்றம் குறை இது இருந்தா மன்னிச்சுக்க அப்படின்னு அந்த தெய்வத்திட்ட ஒரு அபராத காணிக்கையை வச்சு நாம மறுபடியும் நாம தேங்காய் உடைக்கணும். சரிங்க, வேற என்ன? அப்புறம் ஏங்க குலசாமி கோவிலுக்கு தேங்காய் உடைக்க கூடாதுன்னு அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலைக்குன்னா இருக்கு. எப்படி அப்படின்னா, உள்ளத்தால உடலால சுத்தம் இல்லாதவர்கள் யாரும் தேங்காய் உடைக்க கூடாது. அதை எப்படிங்க உள்ளத்தாலையும் உடலாலையும் சுத்தம் இல்லை அப்படின்னா அது ஒரு சில பேருக்கு தெரியும். அதே சமயம் நான் இருக்கேன் அப்படின்னா நான் ஒரு சில பழி பாவங்களை சுமந்து நான் நிற்கிறேன், ஒரு சில கர்மாக்களை நான் சா தாங்கி நிற்கிறேங்கிற பட்சத்துல என்னால் அந்த தேங்காயை உடைக்க முடியாது. சரி, யதார்த்தமான நிகழ்வுகளை பேசுவோமே. குலசாமி கோயிலுக்கு போறேன், குலசாமி கோவில் அடைச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நான் போய் தேங்காய் உள்ளதான் போய் உடைக்கணும்னு இல்லை. அந்த வாசப்படியில அந்த குலதெய்வ மண்ணுல அந்த தெய்வத்தை பரிபூரணமா நினைச்சு நாம தேங்காய் உடைச்சாலும், அந்த வாசப்படியில தேங்காய் உடைச்சாலும் அந்த சாமி பரிபூரணமா அந்த தேங்காயை ஏத்துக்கிறோம். சரி, ஏன் தேங்காய் அப்படிங்கிற பட்சத்துல எதுக்கு நம்ம தேங்காய் உடைக்கிறோம் அப்படின்னா, அந்த தேங்காயானது அந்த குலதெய்வத்தோட பசிய, அந்த குலதெய்வத்தோட வறட்சிய, அந்த குலதெய்வ எல்லையோட விருத்தியை அதிகப்படுத்துங்கிறதுக்காகத்தான் நம்ம தேங்காய் உடைக்கிறது.
தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி சாமிக்கு காணிக்கையை வச்சு நாம தேங்காய் உடைச்சோம் அப்படின்னா மிக சிறப்பு. குலசாமி கோவிலுக்கு போக முடியலைங்கிற பட்சத்துல அந்த எல்லையில அந்த வீட்டுல இருந்தே அந்த எல்லையை நோக்கி அந்த சாமியை நினைச்சு நம்ம வீட்லயுமே நம்ம தேங்காய் உடைச்சு நம்ம சாமியை நம்ம வணங்குறது எல்லாரும் வழக்கமா செய்யற ஒண்ணுதான். ஆனா இன்னைக்கு இந்த பதிவுல ஏன் தேங்காயை மையப்படுத்தி இதை சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மூணு விஷயங்கள். ஒண்ணு, அந்த குலதெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட அதிகாரம் பெற்ற அந்த பூசாரி பெருமக்களால் மட்டுமே அங்கே தேங்காய் உடைக்கணும். அவர்கள் இல்லாத பட்சத்துல குடும்பத்தோட தலைவன் அந்த இடத்துல உடைக்கலாம். குடும்ப தலைவன் இல்லை அப்படின்னா அந்த குடும்ப தலைவி அந்த தேங்காயை நாம் அந்த சாமிக்கு உடைக்கலாம். இன்னொன்னு, மனம் உடல் உள்ளம் சுத்தமில்லாம இருந்துச்சு அப்படின்னா நாம தேங்காய் உடைக்க கூடாது. சரிங்க, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் என்ன நீங்க சொல்றது எல்லாமே வந்து எல்லாம் தெரிஞ்சதுதான், அறிஞ்சதுதான். இது இல்லாம இதுல வேற ஏதாவது நாம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கா அப்படின்னு கேட்டா ஒரு சில ஒரு சில விஷயங்கள் இருக்கு. தேங்காய் அப்படிங்கிறத நாம திஷ்டிக்கு நாம திஷ்டி காயாவும் செதறுகாயாவும் நம்ம அந்த தேங்காயை நம்ம உடைக்க முடியும். அதே சமயம் அந்த உடைச்ச தேங்காய ஒரு சில எல்லைகள்ல அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்க பங்காளி பெருமக்கள் மட்டுமே எடுத்துக்குவாங்க அந்த தெய்வங்களுக்கு ஏற்ப. அதே சமயம் அபிஷேகம் தழுக, அந்த தழுக அபிஷேகம் அந்த தேங்காய் அந்தந்த மக்களுக்கு அந்த பங்காளி பெருமக்களுக்கு மட்டுமே அங்க வழங்கப்படும், மற்ற மக்களுக்கு அது கொடுக்கப்படாது. இதெல்லாம் ஒரு சில எல்லைகள்ல இருக்கிற வழக்கம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேங்காய் உடைக்கும் போது அந்த தேங்காய் சரியா உடையல அப்படிங்கிற பட்சத்துல மறுபடியும் ஒரு தேங்காய் வாங்கி அந்த சாமிகிட்ட மன்னிப்பு கேட்டு அபராத காணிக்கையை செலுத்தி மறுபடியும் அந்த தெய்வத்துக்கு தேங்காய் உடைக்கணும். ஒரு தேங்காய் சரியா உடையலாட்டினாலும் நம்ம அதோட விட்டுட்டு வந்துடக்கூடாது. மறுபடியும் அந்த தெய்வத்திட்ட மன்னிப்பை கேட்டு குற்றம் குறை இருந்தா மன்னிச்சுக்கன்னு பரிபூரணமா அந்த சாமிகிட்ட கேட்டு தேங்காய் நம்ம முன்னூறு காய் வாங்கி நாம உடைக்க உடைக்கணும். அது இல்லாம ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, தேங்காய் கல்லுல உடைப்பாங்க. கல்லுல அப்படி உடைக்க கூடாது, அருவா இருக்கணும். ஏன் அப்படின்னா தேங்காயை நாம சாமிக்கு கொடுக்கும் போது அதோட அபிஷேகத்தை சரியா நாம கொடுக்கணும். அருவா இல்ல ஒரு கல்லை தூக்கி ஒரு அசுத்தமில்லா ஒரு அசுத்தமான ஒரு கல்லை தூக்கி அந்த கல்லுல தேங்காயை உடைப்போம் அப்படிங்கிறது தவறான செயல். அதை யாரும் செய்யக்கூடாது. அதனால இன்னைக்கு இந்த பதிவின் மூலமாக தேங்காய் அதனுடைய வலிமை என்ன, யாரெல்லாம் உடைக்கலாம், அதே சமயம் எப்படி ஒரு சில குறைபாடுகள் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணலாம், அந்த தேங்காய் எப்படி அந்த தெய்வத்தின் வறட்சியை நீக்கி கொடுக்கும், அந்த தேவா அந்த தேங்காய் எப்படி அந்த திஷ்டியை விளக்கி கொடுக்குங்கிறத இந்த பதிவின் மூலமா அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளத்தான் இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.